இந்த விடியல் ஆட்சி வருவதற்கு முன்னாடியே மணல் கடத்தலுக்கு நாங்கள் கிரீன் சிக்னல் தருவோம் என்று அந்த கோரிக்கையை வைத்தே உருவான ஒரு அரசாங்கம். அதனால தொடர்ந்து நம்ம மணல் கடத்தலை பற்றிய செய்திகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். திருவண்ணாமலையில வித்வா தாங்கல் அப்படிங்கிற பகுதியில மணல் கடத்துவதாக சந்தேகப்பட்டு இளைஞர்கள் அவர்களை ஃபாலோ பண்ணியிருக்கார்கள். ஒரு கொஞ்சம் சில இளைஞர்கள் அங்க மணல் கடத்துவதை அவர்கள் அந்த லாரியையும் பிடித்திருக்கிறார்கள். பிடித்து விட்டு அந்த ஊர் பெரியவர்களோட போய் அந்த லாரியை பிடிச்சோடனே அங்க அந்த மணல் கடத்தல்காரர் வெங்கடேசன் அப்படிங்கிறவர் இந்த இளைஞர்களை நோக்கி சரமாரியாக திட்டிருக்கிறார். உங்களை விட மாட்டோம், சும்மா விட மாட்டோம், நீ யார்கிட்ட வேணா நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு, யாரும் வந்து இதை வந்து தட்டி கேட்க மாட்டார்கள், நீ எந்த அரசு அதிகாரி வேணா நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அரசு அதிகாரிகளையும் அந்த மணல் கடத்தலை தடுத்து நிறுத்திய இளைஞர்களையும் ஆபாசமாக திட்டியும் இருக்கிறார். இந்த இளைஞர்கள் உடனடியாக அங்க அந்த விஏஓ மற்றவர்களுக்கெல்லாம் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இவங்களுக்கெல்லாம் ஃபோன் செய்திருக்கிறார்கள். ஆனால் யாரும் வந்து அந்த பகுதிக்கு அந்த நேரத்துல வந்து வரல. இது எப்படி இருக்க, இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே 24/7 நியூஸ் 7ல இருந்து இந்த செய்தியை எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற இதெல்லாம் அந்த விஏஓவை தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து அந்த நேரத்துல வந்து அங்க ஊர்ல இல்லை, நான் நாளைக்கு வர, இல்லை லாரியை வந்து கொண்டு போயிட்டாங்க, அதனால நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நாளைக்கு காலையில நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்களே சொல்லிட்டாங்க, அதனால வரல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, நான் ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துல இருந்தேன், அதனால நான் பின்னர் வருகிறேன்னு அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார். இது போல அந்த மணல் கடத்தல் சம்பவம் நடந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாம மோகனூர்ல பாத்தீங்கன்னா காவிரி பகுதி, மோகனூர் காவிரி படுகை பகுதிகளிலும் இதே போல மணல் கடத்தல் வெகு ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் அதை எதுவும் கண்டுக்கிறதில்ல. அவங்க ஒரு இடத்துல இருந்து மணலை அள்ளிட்டு வந்து ஒரு மூட்டை மூட்டையா கொண்டு வந்து ஒரு இடத்துல மொத்தமா கொட்டுறாங்க. அங்கிருந்து வந்து சரக்கு ஆட்டோ லாரி மூலமாக மணல் வந்து விற்கப்படுகிறது. அது வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து 10,000ல இருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் இந்த மணல் வந்து விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையும் அதிகாரிகள் தெரிந்தும் கூட கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கு. அதே போல நாமக்கல் மாவட்டத்துல பல இடங்கள்லையும் இது போன்ற மணல் கடத்தல் வெகு ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்திருக்கிறது.
11 மணிக்கு ரிசல்ட் எலெக்ஷனுக்கு வர தொடங்கின உடனே 11:05க்கு அள்ள போங்க, தடுத்தா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னது யாரு? செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
அப்போ அவங்க வரும்போது அவங்க கொடுத்த ப்ராமிஸ் அதான், நான் கொள்ளையடிப்பேன், எனக்கு கொள்ளையடிக்கிறது எவனா தடுத்தாச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் அமைச்சரவையே அமைச்சாங்க. அப்போ திருடன் எப்படி அவங்க தடுப்பாங்க? இது இந்த வடிவேலு சினிமா மாதிரி வரும். இந்த 23ஆம் புலிகேசியில் வேகமாக பிடிக்க போவான். கொடுக்க போனோடனே என்னப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றேன் இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். இது ஒரு காட்சி வரும். இதுக்கு அப்படியே பெசகாமல் நடக்கக்கூடிய அரசுன்னா இந்த தமிழ்நாடு அரசு. அப்போ இந்த செய்தியில் நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, அந்த இளைஞர்கள் தடுக்கிறார்கள். தடுத்த உடனே ஆமாம் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணது உண்மைதான், அப்போ ஒரு கும்பாபிஷேகத்தில் இருந்தேன்னு ஊராட்சி மன்ற தலைவர் சொல்கிறார்.
இப்போ ஆராசாவுக்குள்ள விளக்கத்தில் நம்ம இப்போ அந்த ஊராட்சி தலைவருக்குள்ள அம்மாவை நான் அப்படி பேச முடியாது. ஏன்னா ஆராசா என்ன சொல்லியிருக்காரு,
ஹிந்து என்றால்
ஹிந்துவுக்குள்ள எல்லா ஹிந்துவும் ஏதோ யாருக்கோ பையன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இவர் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்காருன்னா இது என்ன ஆராசாட்ட கேட்கணும். ஏன்னா நம்ம கையில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா நம்ம ஆராசாவுக்குள்ள கருத்தை நம்ம ஏற்றுக்கல, இல்லை ஏற்றுக்கிறவங்க இல்லை, அதனால கேட்கணும் நம்ம அது என்ன அப்படின்னு. அடுத்தது நீங்கள் என்னென்னா இந்த விஓ ஃபோன் பண்ணுறாங்க. அவரு நான் வந்து லாரி இருக்கா போயிடுச்சா? சரி, இப்போ லாரி போயிடுச்சுன்னா ஒன்றை விட்டுருவீங்களா நீங்கள்? ஸ்பாட்டுக்கு வந்து போலீஸில் முதல் கம்ப்ளைண்ட் யார் கொடுத்துருக்கணும்? விஓ தானே கொடுத்துருக்கணும், அவர் தானே கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும். ஆமா ஆமா ஆமா.
ஏன் இங்கேருந்து இங்கே மணலை திருடிட்டு போயிருக்கான்? எடுத்து திருடினது எங்கே? கவர்மெண்ட்டுக்குள்ளே இடத்துல இருந்து. இப்போ கவர்மெண்ட் இடத்துல இருந்து ஒரு பொருள் திருடியாச்சுன்னா ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் யாராக இருக்கணும்? கவர்மெண்ட் அஃபிஷியலாக தானே இருக்கணும்.
கவர்மெண்ட் ஆஃபீஸ்
அப்போ வண்டி போயிடுச்சு அதனால நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் முதல்ல he failed in his duty. இந்த பதில் சொன்னதுக்கே முதல்ல அவர் இன்னைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்போ இது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, ஒட்டுமொத்த நிர்வாகமும் இன்று மணல் கொள்ளைக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். இந்த பசங்களை ஏன் மிரட்டுறான்? ஏன்னா ஏற்கனவே முதல் கொள்ளையை தடுக்க போன அங்கே ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் போய் ஆஃபீஸர் போய் வெட்டி கொண்டாங்க.
வெட்டி கொன்னாங்க முறப்பநாடுல.
இது நடந்தது மொரப்ப நாட்டில். பல இடங்கள்ல வந்து வண்டியை கொண்டு ஏற்ற போன விஷயங்கள், அதில் காயம்பட்டவங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இப்ப சாதாரண ஊர் மக்கள் இந்த இதை தட்டி கேட்க வரும்போது இந்த மாதிரி அதிகாரிகளும் நடந்து கொண்டால் நாளைக்கு தமிழ்நாட்டை யாரு காப்பாத்துறது? ஏப்பா அரசு அதிகாரி கேட்டால் கொண்டுடுறீங்க, சரி, அதையும் மீறி ஊர் மக்கள் தடுக்க வந்தாச்சுன்னா அதிகாரி அதை கட்டுக்காம கட்டி விட்டுட்டு போறான். அப்போ அரசாங்கமும் செய்யாது, செய்யற மக்களையும் விட மாட்டாங்க, கொள்ளைக்காரனுக்கு அரசாங்கம் மொத்தத்துக்கு ஆதரவு கொடுக்கும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன நீங்கள் பார்த்தாச்சுன்னா, இந்த அமைப்புகள்னு 8-10 பேர் உண்டு. இவனுக்கு வந்து ஊர் ஊராக கத்திக்கிட்டு இருப்பான், ஏதோ பசுமை நாங்கள் தான், நாங்கள் இல்லாட்டா பச்சை கலரே வந்திருக்காது. இன்னைக்கு மரத்தில் இலை முளைக்கிறதே யாருன்னா பியூஷ் மனுஷர் சொல்லாமல் முளைக்காதுங்கிறான். ஒருத்தன் என்ன பூ உலகிலன்னு ஒரு பயம் இருக்கான்.
பூ இலக்கில் நண்பர்கள்.
ஆமாம், அவன் எங்க வாயை திறக்காட்டாச்சுன்னா காவேரியில் உள்ள இந்த மணல் அம்புட்டு அப்படியே உள்ளே இழுத்துக்கிட்டு பாறை மட்டும் வெளியில் வந்துருமா. அப்போ அவர் இருக்கிறதுனால தான் மணலே இருக்குன்னு அவன் சொல்லிப்பான். இந்த ஒரு பயலாத இதை பற்றி வாயை திறந்திருக்கானா தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த திமுக ஆட்சி வந்தப்புறம் மணல் கொள்ளையை பற்றி வாயை திறந்தானா?
இல்ல
ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே 1 கிலோமீட்டர் வரை மைனிங் லீஸ் கொடுக்கலான்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லும்போது எவனாவது ஒன்று பண்ணினானா?
இல்ல.
சார், இப்போ என்ன நம்ம கவனிக்கணும்னா, இந்த திமுக ஆட்சியை பொறுத்தளவில் இதுக்கு முன்னாடி வேற மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் போட்டு தின்னுக்கிட்டு இருந்தான். இப்போ முன்னாடி நிலத்துக்கு கள்ளப்பட்டா போட்டுக்கிட்டு இருந்தான்.
இதுக்கு அதனால தான் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திருட்டுப்பட்டாவை தடுக்கிறதுக்குன்னு ஒரு பிரிவே கொண்டு வந்தாங்க போலீஸில். ஏன்னா அந்த அளவு வந்து அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டது. இப்போ என்ன அரசாங்க சொத்தை அதுக்கு முன்னாடி உள்ள இதில் அரசாங்க சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டான். அந்த குளத்தை ஆக்கிரமிக்கிறது, அதை ஆக்கிரமிக்கிறது, இதை ஆக்கிரமிக்கிறது. இப்போ என்னடான்னா நீங்கள் வந்து ஆறெல்லாம் ஆக்கிரமிக்க முடியாது, சீசனில் தண்ணி வந்தால் உள்ளே தள்ளிட்டு போயிடும், அதனால் முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னு ஆற்றுலேருந்து எதெல்லாம் ஆட்டையை போட முடியும் அவ்வளோத்தையும் ஆட்டையை போட்டணும். ஸோ இதை வந்து ஒரு கொள்கையாக வைத்துக்கொண்டு ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் ஏற்கனவே வந்து ஐஐடி கான்பூரோட உதவியோட இந்த மணல் கொள்ளை எங்கெங்கெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த கேஸில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போட்டிருக்கப்ப இவ்வளவு மணல் அள்ளினா இவ்வளவு காசு வந்திருக்கு நம்மடா, இவ்வளவு தாண்டா காசு வந்திருக்குன்னு.
கண்டுபிடி.
ஸோ இப்படி ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டின் சட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு வந்து மரியாதை இல்லை. இதனால நடவடிக்கை எடுக்கப்படுமே, இந்த நடவடிக்கையினால நமக்கு பிரச்சனை வருமா, அதை பற்றின பயம் இல்லை. அப்போ நான் செய்யறதை செய்வேன், உன்னால் முடிஞ்சதை பாடுறா. நீங்கள் அவன் அந்த மாதிரி பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தையை பேசிக்கிட்டு உன்னால் முடிஞ்சதை பாடுறா, உன்னை எலும்பு எண்ணி போடுவேன் அப்படின்னு தான் அவன் மிரட்டுறான்.
ஆமா ஆமா,
இப்போ முதல்ல அவன் மேலே கொள்ளையடிச்ச கேஸ் போடுறதை தவிர அவன் மேலே நீங்கள் 307 போட்டிருக்கணும், அட்டம் டு மர்டரும் போடணும் அந்த பயலுக்கு மேலே.
கண்டிப்பாக.
செய்யலை, கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. இப்போ விஏஓ பஞ்சாயத்துல இருந்து கம்ப்ளைண்ட்டு போகலை. அப்போ என்ன அர்த்தம்? வேலியே பயிரை மேயுதும்பாங்க. இங்கே வேலியே கிடையாது, வேலிதான் மேய்கிறது. அதுதான் இப்போ இங்கே பிரச்சனையே தமிழ்நாட்டில். அதனால் இது வந்து ஒரு திருட்டு அரசு. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை திருடர்கள் முன்னேற்ற கழகங்கிறது தான் இதுக்கு சரியான வார்த்தையாக இருக்க முடியும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த இயற்கையை பாதுகாப்பது தொடர்பாக பல வழக்குகள் இருக்குது. அந்த வரிசையில் இந்த மாதிரியான கேஸுகளையும் சேர்க்கணும். நமக்குள்ள ஒரு இது என்ன அப்படின்னா, மைனிங் வந்து ஸ்டேட் சப்ஜெக்டாக இருக்கலாம், ஆனால் it's a critical national resource. அதனால் என்னை பொறுத்தளவில் மத்திய அரசு இதுக்குன்னு ஒரு விசேஷமான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஏன்னா இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரங்கோடு மலையை காணல,
மலை காணாது,
அங்கே அம்புட்டும் பெரிய பெரிய அந்த டாரஸ் லாரி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளவும் கேட்டால் மனோரஞ்சிதம்னு எங்கள் ஊரில் ஒருத்தர், மனோ தங்கராஜ்னு ஒரு மந்திரி, அவருக்குள்ள பினாமி பேரில் தான் ஓடுதுன்னு ஒரு அரசியல் ரீதியாக பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவரு உடனே சொல்கிறானா, என் பேரில் தான் ஓடுகிறதுன்னு உன்னால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு. நீ வேற பேரில் ஓட்டுறங்கக்கூடியது ஊருக்கே தெரியுமேன்னு இவங்க எதிர்தரப்பில் இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா இம்புட்டு பெரிய வண்டிகளை நான் முன்னாடி பார்த்ததில்லை. இன்னும் சொல்ல போயிடுச்சுன்னா அந்த கள்ளியங்காட்டிலேருந்து இறச்சகுளம் ரோடுக்கு போகிறேன், ரோடை மட்டும் இம்புட்டு பெரிய பெரிய வண்டியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வண்டி எங்கள் ஊரில் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை.
என்டையர் ட்ரிவாண்ட்ரம் ரோடு இந்த வண்டி தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ரோடு ஏதோ பாவம் பொதுமக்களுக்காக வேண்டி பொன் ராதாகிருஷ்ணன் போட்டு கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு அந்த ரோடு அவ்வளவும் திருட்டுத்தனத்துக்கு உபயோகிக்கிறது மனோ தங்கராஜா தான் இருக்கு. இதெல்லாம் கண் முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். எப்படி போயாச்சு அப்படின்னா, இன்னைக்கு இயற்கை அழிவுனால எப்படியெல்லாமும் பெரிய பெரிய கேட்டாஸ்ட்ராஃபி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பெங்களூரில் குடிக்க தண்ணி இல்லைங்கிற ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு.
வந்திருக்கு.
கேப் டவுனில் சவுத் ஆப்பிரிக்காவில் ஜீரோ வாட்டர் டே வரை வந்தாச்சு. கூடிய விரைவில் தமிழ்நாட்டை இந்த இடத்துல கொண்டு விடமாட்டோம் அப்படின்னு கங்கணம் கட்டி, ஏன்னா இன்னைக்கு கிடைக்கிறது ஏன்னா திருப்பி ஆட்சிக்கு வருவோமான்னு தெரியாது. அப்படியே ஆட்சிக்கு வந்தால் கூட இந்த திமுக காரங்களுக்கெல்லாம் இருப்போமான்னு தெரியாது. இன்ப நிதி, துன்ப நிதி என்னெல்லாமோ பல நிதிகள்லாம் வந்துருச்சுன்னா அதுக்கு கூட கார் டிரைவர் போனவன், அது கூட வேற எங்கேயோ இடங்களுக்கு போனவன், இவனெல்லாம் நாளைக்கு மந்திரி ஆயிடுவான். ஏன்னா அந்த கட்சியில் உழைக்கிறவனுக்கெல்லாம் ஒன்றும் மரியாதை கிடையாது. ஏதோ குடும்பத்துக்கு நெருக்கமானவங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே பார்த்தா கலாநிதி கேண்டிடேட்டாக இருக்கார் இல்லையா, வட சென்னையில் ஆற்காட்டார் பையன்.
ஆமா ஆமா.
அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா தயாநிதி மாறன் கேண்டிடேட்டு, அவர் யாருக்குள்ள பையன், நமக்கு முரசொலி மாறன் அவர்.
ம்.
இந்த பக்கம் பார்த்தாச்சுன்னு சொன்னோன்னா தமிழச்சி, அதுவும் வாரிசு. ஸோ இப்படியெல்லாம் போகக்கூடிய போக்க பார்த்தாச்சுன்னு இந்த கட்சிக்காரனுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், நமக்கு இந்த கட்சி நிரந்தரமானு தெரியாது. இன்றைக்கி இந்த திமுக மந்திரி சபையில் நீங்கள் பாருங்கள், வெரி பவர்ஃபுல் மந்திரியாக இருக்கிறது யாருன்னா சேகர் பாபு அதிமுகலேருந்து வந்தது, ஆவாவேலு அதிமுகலேருந்து வந்தது, அதுக்கப்புறம் நம்ம செந்தில் பாலாஜி அதிமுகலேருந்து வந்தவர், இவங்க தான் பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ். அப்போ என்னென்ன குடும்பத்துக்கு கப்பம் கட்டக்கூடிய பயில் யாரெல்லாம் நாளைக்கு மந்திரியாக போகிறேங்கிறத தவிர கட்சி குடைச்சவன் எவனும் இருக்க போகிறது இல்லை. இதுதான் இன்றைக்கி திமுக போகக்கூடிய நிலைமை. அதனால் கட்சிக்காரன் என்ன யோசனை பண்ணுறான் அப்படின்னா, இருக்கிற காலத்தில் நம்ம எவ்வளவு சுரண்டணுமோ சுரண்டிடுவோம், இப்போ கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவோம், நமக்கு மிஞ்சறது மிஞ்சும் இல்லை. அந்த அளவுக்கு நாளைக்கே போயிட போகிறோங்கிற மாதிரியான ஒரு அளவில் ஒரு மாபெரும் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொள்ளையின் வெளிப்பாடாகத்தான் அந்த விஷயத்தை பார்க்கிறேன்.